மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்த madurai adheenam செய்தியாளரை ஒருமையில் வாயா போயா என பேசிய காட்சிகள் சமூக வலைதளத்தில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலின் அடிவாரத்தில் ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி சிக்கன் பிரியாணி சாப்பிட்டதாக வெளியான புகைப்படம் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இதுகுறித்து மதுரையில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த நவாஸ்கனி பிரியாணி சாப்பிட்டதை நிரூபித்தால் பதவி விலக தயார் என பதிலளித்திருந்தார்.
அங்கே போய் கூட்டத்தினரை அழைத்து கொண்டு மலையில் சென்று பிரியாணி சாப்பிட்டதாக சொன்னால் நான் பதவி விலகுவதற்கு தயார். அவர் சொன்ன குற்றச்சாட்டை நிரூபிக்கவில்லை. தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் பொறுப்பிலிருந்து அண்ணாமலை பதவி விலகுவாரா? அந்த பொறுப்பிலிருந்து அவர் விலகுவாரா? உண்மைக்கு புறமான தகவல்களை, பொய்களை தொடர்ந்து தமிழகத்திலே சொல்லிக் கொண்டிருக்கக்கூடியவர் அண்ணாமலை அவர்கள்.
இந்நிலையில் madurai adheenam திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு தரிசனத்திற்கு சென்றபோது காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதாக வீடியோ வெளியானது. இதையடுத்து தெற்கு ஆவடி மூலவீதியில் உள்ள மடத்தில் madurai adheenam செய்தியாளர்களை சந்தித்தார்.
இது என்ன நடந்தது? என்ன உங்களுக்கு ஒன்றும் நீங்கள் தானே போட்டு தள்ளிக்கிட்டு இருக்கீங்க. திருப்பரங்குன்றத்தில் என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியாதா? திருப்பரங்குன்றத்தில் என்ன நடந்துச்சு அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நீங்கள் தானே போட்டுக்கிட்டு கிடக்குறீங்க. என்னையும் அங்கே மலைக்கு காவல்துறை வந்து வர வேண்டாம், பாதுகாப்பு இல்லைன்ட்டாங்க.
கோயிலுக்கு யார் வேண்டுமானாலும் செல்லட்டும், தொழுகை நடத்தட்டும், அதனை யாரும் தடுக்கவில்லை. ஆனால் அசைவம் சாப்பிடுவதற்கு திருப்பரங்குன்றம் மலை என்ன கசாப்பு கடையா என கேள்வி எழுப்பினார்.
என்ன செஞ்சுருக்காங்க? செய்யலாமா? கீழே ஒரு சைவ கோயில் இருக்கா, மேலே வந்து செய்யலாமா? தொழுகை நடத்திட்டு போட்டோம். வழிபாடை யாரும் குறைச்சி சொல்லல. உங்கள் மாமிசம் சாப்பிட போய் தானே இப்போ பிரச்சனை வந்துருச்சு. அது என்ன கசாப்பு கடையா?
ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்கு என்ன விதமான
சொல்கிறாரு பாரதியார். பாரதியார் வந்து அண்டி பிழைக்கும் நம்மை ஆடு, அதை ஆதரிக்க வேண்டும்படி பாப்பான்னாரு. திருப்பரங்குன்றம் கோயிலில் போய் ஆடை அறுத்து திங்க வேண்டும் பாப்பா நான் சொல்லியிருக்காரு. சாப்பிடுங்க, சாப்பிட்றவங்கள நான் குறை சொல்லலை. உங்கள் கடையில் வந்து அறுத்து வீட்டில் வந்து செஞ்சு சாப்பிடுங்க. எங்கள் கோயில் மேலே வந்து செய்யக்கூடாதுல்ல.
இந்த விவகாரத்தில் தமிழக அரசு இன்னும் தலையிடவில்லையே என நமது மாலை முரசு செய்தியாளர் மதிவாணன் கேட்டதற்கு, அதை அவர்களிடம் கேட்டுக் கொள்ளுங்கள், என் வாயை பிடுங்கி மாட்டிவிட பார்க்கிறீர்களா என நழுவினார்.
சன்னிதானம் இருவருக்கும் ஒற்றுமை ஏற்படணும்னா என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும்?
எல்லாரும் இது மாதிரி செய்யக்கூடாது.
இதுல தமிழக அரசு இன்னும் எதுவுமே தலையிடாம இருக்கு, அதை பற்றி உங்க கருத்து என்ன?
அதெல்லாம் நான் அரசாங்கத்தை பற்றி நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை.
இல்ல அரசும் தலையிடணும்ல, இந்த மாதிரி சட்ட பிரச்சனைகள் வரும்போது அரசு தலையிடணும்ல.
அது அரசு தலையிட வேண்டியங்களுக்கு நீங்கள் அங்கே போய் கேளுங்க.
என்னைய கேட்கக்கூடாது, என்னைய கேட்கக்கூடாது. அப்புறம் அங்கே போய் நான் சொன்னேன்னு போய் கிளறி விடுவியா?
இப்ப ஒரு சன்னிதானமா இந்த மாதிரி போனது.
அவரவர் தலங்களில் அவரவர் வழிபாடு நடத்துவது நல்லது. ஆனால் அடுத்தவர் வழிபாட்டை புண்படுத்தக் கூடாது என நாசுக்கான வார்த்தைகளால் பேசினார்.
அறநிலையத்துறை இதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களா சன்னிதானம்?
அது அவங்க எடுக்கணும், அது நம்ம சொல்ல முடியாது.
தலையிடவே மாட்டாங்களா? இது சம்பந்தமா அறநிலையத்துறை எந்த ஒரு நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியல சன்னிதானம்.
அது நமக்கு அவருக்கும் சேகர் பாபு போய் நம்மள்ட்ட பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்காரு, அதை கலைக்க பார்க்குறேன்.
இல்ல இல்ல நண்பர்ன்ற
ஆதீனமாக பொறுப்பேற்ற தொடக்கத்தில் காட்டமான கருத்துக்களை தெரிவித்து வந்த நிலையில் தற்போது அந்த வேகம் எங்கே என நமது செய்தியாளர் மதிவாணன் கேட்டார். அதற்கு வெகுண்டெழுந்த ஆதீனம், யோ போயா, வம்புக்கு இழுக்கிற மாதிரியே கேள்வி கேட்கிறியே, முதலில் நீ வெளியே போய் என ஒருமையில் பேசினார்.
ஒவ்வொரு கருத்துக்களையும் ரொம்ப ஆழமா சொல்லக்கூடிய சன்னிதானம் இப்ப ரொம்ப பின்வாங்குறாரு.
அதை பற்றி என்ன தெரியும் சொல்கிறதுக்கு?
சன்னிதானம் ஆரம்ப காலகட்டங்கள்ல பொறுப்பேற்ற காலகட்டங்கள்ல.
பாத்தியாரா? யோ யோ நீ போயா, நீ போயா, வம்பளத்துக்கிட்டு இருக்காரு. என்னெல்லாம் வம்பளக்கிறத பாருங்க. இதெல்லாம் பார்த்தீரா? என்னை வம்பளத்து விடுறாரு. பொறுப்பேற்ற எப்படிலாம் பார்த்துறாரு. நீ எடுக்க வேண்டாம், நீ போய் வம்பளக்கிறாரு.
உடனே அவசர அவசரமாக பேட்டியை முடித்துக் கொண்டவர், அரசாங்கத்தை அனுசரித்துத்தானே போக வேண்டும், இவ்வாறான கேள்விக்கு நான் பதிலளித்தால் என் நிலைமை என்ன என பதறிப்போனார்.
போகிறோம் போகிறோம். இல்லாத இவரை அதெல்லாம் கேட்கலாம். முன்னெல்லாம் நீ ஃப்ரீயாக பேசுனே சொன்னா அரசாங்கத்தை அனுசரித்து தான் நான் போகணும். சரி, அந்த போகிறோம் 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 போதும் போதும். அரசாங்கத்தை அனுசரித்து தான் நான் போகணும். சரி, அந்த போகிறோம் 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 போதும் போதும். அரசாங்கத்தை அனுசரித்து தான் நான் போகணும். சரி, அந்த போகிறோம் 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 போதும் போதும்.